அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் tasmac மூலம் மதுபான விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மாநிலம் முழுவதும் உள்ள tasmac கடைகளில் பகல் 12 மணி முதல் இரவு 10 மணி வரை மதுபானங்கள் விற்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில்தான் தமிழகம் முழுவதும் உள்ள tasmac கடைகளுக்கு ஒரு முக்கியமான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். tasmac மதுபானம் தரமில்லாமல் இருப்பதாகவும் மேலும் ஒரு குவார்ட்டர் பாட்டிலுக்கு 10 ரூபாய் கூடுதலாக கொடுக்க வேண்டி இருப்பதாகவும் குடிமகன்கள் புகார் தெரிவிக்கின்றனர். tasmac கடைகளை மூடி பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கையும் ஒரு பக்கம் இருக்கிறது. இந்த நிலையில்தான் tasmac மதுபான கடைகளில் ஒரு குறிப்பிட்ட பிராண்ட் பிராந்தி விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தால் அவற்றை உடனடியாக சம்பந்தப்பட்ட மதுபான குடோன்களுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என tasmac கடைகளின் ஊழியர்களுக்கு tasmac நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டுக்குரிய கோல்டன் வார்ஸ் நம்பர் 1 பிராந்தி விற்பனைக்கு உகந்தது அல்ல என்றும் கடைகளில் ஸ்டாக் இருந்தால் திருப்பி அனுப்புமாறு tasmac நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. tasmac மதுபான கடைகளில் விற்பனைக்கு வரும் மதுபான வகைகள் தரம் பரிசோதனை செய்யப்படுவது வழக்கம் என்றும் அந்த வகையில்தான் இந்த வகை பிராந்தி தர பரிசோதனையில் தோல்வியடைந்துள்ளதால் அவற்றை விற்பனை செய்ய வேண்டாம் என கூறப்படுவதாக தெரிவித்துள்ளது. இதனால் இந்த பிராண்ட் மதுபானத்தை குடித்து வந்த மது பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். எனினும் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்திலான அந்த தயாரிப்பு பெரும்பாலும் கடைகளில் இல்லை என்றும் கூறப்படுகிறது.